முதல்ல சப்ஜெக்ட்
திணைக்களத்தில் கேளுங்கோ. இது ஒரு நிர்வாக கூட்டம் தானே, இது ஏற்கனவே நிர்வாக பொறுப்புன்றபடியால நீங்கள் அவை கேட்டுட்டு ஏழுமணி சொன்னா ஏழியா போடுங்க, அதான் நல்ல.
இல்ல இல்ல அனுமதியை பெறணும். என்னடா முடிய இல்ல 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 என்ன சொல்லுங்க, மக்களும் பங்கு பெற்ற வேண்டிய தேவை இருக்கிறதால என்ன பொறுத்த வரைக்கும் தேவை தானே.
மக்கள் மக்கள் ச மக்களின் கோ இல்லை மக்களின் கோரிக்கை நீங்கள் முதலே டிஎஸ்எஸ் வாங்கிடுங்க.
அப்படி மக்கள்கிட்ட கருத்தை கேட்காம நாங்க
வாங்கிட்டு மக்கள் பிரதிநிதிகளை கேட்க தேவையில்லை. நாங்கள் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மட்டும்.
மக்கள் கண்டிப்பா தேவை. தேர்தல் திணைக்களத்துல கேட்போம் அனுமதியை
இல்லை இல்லை, என்ன என்ன அவர் சொ- அவர் என்ன சொல்கிறாருண்டா, நாங்கள் ஏற்கனவே மூன்று பிரதேச சபைக்கு அப்படி முடிவெடுத்திருக்கிறோம் இந்த மீட்டிங் வைக்கிறதுக்கு. அப்புறம் கொமன் ரிக்வஸ்ட்டாக தானே போவோம். அதெல்லாம் சாவகச்சேரியை எக்ஸ்க்ளூட் பண்ண தேவையில்லை. சாவகச்சேரியும் அதே மாதிரி வெப்பமன்றது தான்.
வைக்கலுமெண்டா வைப்பேன்.
ஓ வைப்பமோ.
தேர்தல் திணைக்களம் சம்மதம் தெரிவிச்சா என்னடா நாங்க தேர்தல் திணைக்களத்தை இடையில தானே அவர்கிட்ட கேட்போம்.
சரி, அடுத்து
வணக்கம். அஹ் நான் இடக்குறிஞ்சி மதம் இல்லாதால கிட்டத்தட்ட பள்ளிக்கூடத்துக்கு கூட படிகள் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை சுற்றி வர்றது, ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி மேலே நேரங்கள்ல இந்த குடத்தனை ரோடு நாலு கிலோமீட்டர் போட்டால் பதினஞ்சு கிலோமீட்டர் வல்ற கோயில் வரைக்கும் போய் குடத்தனைக்கு வரா மீன் பக்கத்துல அங்கே இருந்தாலும் எங்களுக்கு மீன் வராது.
ஐயாயிரம். ஓ அம்மா,
சுத்தி வரைக்கும் அது இந்த இல்ல இல்ல இது நாங்க சுத்தி போறோம்.
எடுக்கொண்டு வர போறோம்.
நாங்கள் வர்ற கோயில் போய் வர்ற கோயில் வரோம், இல்லைன்னா எழுத மாட்டுவாங்க போய் சுத்தி வர வேணும். அப்ப மீன்காரர் வந்து மேலையில வர்றது சுத்தி தான் வரையணும். எல்லாமே சுத்தி வரைக்கும் எங்களுக்குரிய தொகைகள் எல்லாம் கூடி கொண்டு போகுது. பதினஞ்சு கிலோமீட்டருக்கு கிட்ட சுத்த வேண்டி கிடக்கு.
ஐயாயிரம் மில்லி
ஒரு நாலு கிலோமீட்டர் வீதியும் ஒரு மதவும் அது தொடங்கி அந்த வேலை இடையில நிப்பாட்டி திருப்பி அனுப்பி திருப்பியும் அதுக்குரிய லெட்டர் வந்திருக்கு. அதை கரசனை செய்ய சொல்லி. ஆனா அதுக்கு எந்த இப்போ மூன்றாம் மாசம் முதலாம் மாசம் வந்தது, மூன்றாம் மாசம் முடிய போகுது. எந்த இதுவுமே இல்லை.
இந்த ஐயாயிரம் மில்லியனில், ஆமாம், இந்த ஐயாயிரம் மில்லியனில் ஐயா
இந்த வீதி எதுக்குள்ள வருது?
ஆர்டிடி சார், ஆர்டி ஆர்டி.
இருக்கிறமா இருக்கிறமா? ஆ சொல்லுங்க.
என்னடா அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் கவனத்தில் ஒரு முக்கிய பிரச்சனை என்னென்றால், தென்மராட்சியின் பிரதேசத்தினுடைய தூரத்தை நீங்க முதல்ல மதிப்பிட வேண்டும்.
கூட
ஒன்று, அங்க இருக்கிற கிராமங்கள் எண்ணிக்கையை முதல் பாருங்க. அடுத்தது சனத்தொகை பாருங்க. இப்ப கடந்த காலத்துல நான் நினைக்கிறேன் விஜயகலா மகேஸ்வர மகேஸ்வரன்ல இருந்து அங்கே ராமநாதன்ல இருந்து அல்லது எம் ஏ சுமந்திரன்ல இருந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களாக இருந்த எல்லாரும் விரைக்கு எங்களுக்கு வாக்குறுதி கொடுப்பினா தென்மராட்சி பிரதேசத்தை ரெண்டா பிரிச்சு தருவோம்.
ஓ ஓ ம் ம் ம்
ஆனால் அவர்கள் போடுவார், பிறகு ரெண்டா பிரிக்கிற பிரச்சனை அப்படியே போடும். உங்கள்ட்ட நாங்க கேட்கிறோம் என்ன, இப்ப இவையால் சொல்ற பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு நேரம் சீர் செய்ய வேண்டிய தேவை இருக்குது.
ஓ நான் D C C மீட்டிங் சாவகச்சேரி கதை முடிய விட்டாக்கா இரவணி இரவணி.
நீங்கள் வீதிக்கு வந்து செலவழிக்கிறது யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்குற அவ்வளவு காசையும் தென்மராட்சிக்கு கொண்டு வந்தா கூட ஒதுக்கி சீர் செய்ய முடியாத அளவுக்கு தென்மராட்சியில வீதி பிரச்சனை இருக்கு. அது மட்டுமல்ல, அப்ப அதுல வந்து ஒரு முறை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வந்து கச்சேரியில நடக்க பாப்புலேஷன் கேட்டார்.
ஓகே ஓகே, இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
காரைநகர்ல பதினோரு இஎஸ் டிவிஷன் உள்ள காரைநகரை பிரிச்சு கொடுக்க ரணில் விக்ரமசிங்காவாலே அப்ப மகேஸ்வரன் எம்பியோட இணைக்க முடியும் என்று சொன்னால், இப்ப இந்த அறுபது இஎஸ் டிவிஷனை ரெண்டா பிரிக்க முடியாதுன்றது எங்களுடைய கேள்வி. ஆகவே இந்த விஷயத்தை நீங்கள் மிகவும் கவனம் எடுத்து செயல்பட்டால் தென்மராட்சியின் அபிவிருத்தி வேகமாக போகும் என்றது என்னுடைய கருத்து.
உண்மையாகவே உண்மையாகவே அறுபது கிராம சபை அது சம்பந்தமாக உண்மையாகவே மக்கள் மத்தியில கருத்து இருக்குது.
நிறைய பேர்
உண்மையாகவே சொன்ன மாதிரி காரைநகர் ஒரு சிறிய பிரதேசம் பிரிச்சிருக்கலாம். அப்ப ரெண்டா இதை உண்மையாகவே ஜிஎஸ் எடுத்துக்கொண்டா அறுபது ஜிஎஸ் இருக்கலாம். பிரிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட நானூறு நானூற்றி ஐம்பது பேர் குடும்பங்கள் எண்ணிக்கையே ஒரு ஜிஎஸ் பிரிவு ம- இதன்றது. மற்ற இடங்கள்ல இருநூறு இருநூற்றி ஐம்பது ஒரு ஜிஎஸ். அப்ப அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இதால ஒரு கஷ்டமான வேலை. மற்ற மக்களை மேனேஜ் பண்றது. இப்ப நாங்கள் ஒரு கிராமத்தை தெரிவு செய்திருக்கிறோம். மூன்று கிராமத்தை தெரிவு செய்ய அவைகளுக்கு இன்னும் வேலை பழுது கூட. அப்ப ஒட்டுமொத்தமா கிராமத்துக்கு ஒரு கிராம அபிவிருத்தி கண்டு ஒரு குறிப்பிட்ட நிதியை ஒதுக்க மற்ற இடம் ஒதுக்குற மாதிரி தான் இங்கே ஒதுக்க போயிடும். ஆனா மக்கள்கிட்ட தொகை கூட, நிலப்பரப்பும் கூட. அப்ப தென்மராட்சியை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தியை கொண்டு சேர்க்கிறதுக்கு உண்மையாகவே இது கணிசமான பரிசோதிக்கப்பட வேண்டிய விடயம். இதை எங்கள் அரசாங்கம் கண்டிப்பாக நிவர்த்தி செய்ய முடியும் என்று நினைக்கிறேன். ஆனா நான் இது தொடர்பாக கதைச்சும் இருக்கிறேன். அப்ப கதைச்ச இடத்துல சொல்லி கதைச்ச இடத்துல சொல்லியிருந்தவின இது வந்து இப்ப இது ஒரு ஆராய்ச்சி எடுக்க வேண்டிய முடிவு.
இதை
உடனே எடுக்கிறதுக்கு முடியாது. இந்த வருஷமே எடுக்கிறன்ற சாத்தியக்கூறு இல்லை. ஏனென்றா நாட்டுல நிதி நிதி நிலைமையை பற்றி தெரியும் தானே. வங்குரோத்தடைஞ்ச நாட்டுக்குள்ளான் இந்த செயற்பாடுகள் செய்கிறோம். இப்பதான் மீண்டு இருக்கிறோம். ஆனா இந்த நி- அரச நிதியை வச்சு இந்த பிரதேச மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட இதுக்காக மூன்று பேரும் மூன்று பார்லமெண்ட் உறுப்பினர் இருக்கிறோம். இதுல மூன்று பேரும் சம்மதமா?
இல்லை இல்லை இதில் ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கணும். என்னெண்டா உங்களுக்கு தெரியும், அம்பாறை பிரதேசத்தில் இருக்கிற பிரதேச செயலத்தை ரெண்டாக பிரிக்கிறதுக்கு கொண்டு வந்த விடயங்கள் கூட இப்போ கூட பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல இல்ல
ஒரு நிமிஷம் கதைக்கிறத விடுங்க. நாங்கள் இந்த சாவகச்சேரியை பிரிக்க வேணுமன்றது இந்த முடிவு இதில் ஒரு கைதட்டலோட இதை இப்படியே முடிச்சுட்டு போகிறதால பிரதேச செயலம் ரெண்டாக பிரியாது. இது சம்பந்தமாக D C C மீட்டிங்கில் வந்து தெளிவாக கேட்டிருந்த நாங்கள் ஜனாதிபதி வந்த நேரத்தில் சாவகச்சேரி பிரதேசத்தை ரெண்டு பகுதியாக பிரிக்கணுன்றதுக்காக அதுக்கு ஜனாதிபதி சொன்ன ப பதில் இல்லை, தான் பிரிக்க முடியாதுன்ற பதிலை தான் ஜன ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். ஆக நாங்கள் இப்போ இதில் என்னென்றால் பாராளுமன்றத்தில் கதைத்து தான் பாராளுமன்றத்தில் இதுக்கு கொண்டு வரக்கூடிய ஆக்ட் அல்லது கேபினட் டிசிஷனால தான் இதை நாங்கள் பிரிக்கலாமே ஒழிய இந்த பிரதேச சபை கூட்டத்தில் நாங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறதால ரெண்டாக பிரிக்கிறாது. இதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்றா பாராளுமன்றத்தில் ஒன்றில் ஒத்திவைப்பு பேரணையை கொண்டு வர வேணும். அப்படி இல்லாட்டி பாராளுமன்றத்தை அதை வந்து ஒரு மோஷனாக பாஸ் பண்ணித்தான் இந்த பிரதேச சபையை ரெண்டாக பிரிக்கலாம். இப்போ பொதுமக்களுக்கு அதை விளங்கப்படுத்தணும் என்றால் நாங்கள் இதில் ஒரு முடிவெடுக்கிறதால ரெண்டாக பிரிய போகிறதில்லை. இந்த கூட்டம் சுமூகமாக முடிவெட்டு என்று சொல்லி நாளைக்கு ஒரு நாலு அறிக்கையை விடலாமே ஒழிய இந்த பிரதேச சபையை நாங்கள் பிரிக்க இயலாது. இதை கௌரவ இளங்குமரன் அல்லது கௌரவ ரஜீவன் அவர்கள் ஒத்திவைப்பு பிரேரணையாக கொண்டு வாரீங்களா அல்லது நான் நீங்கள் கதைக்க விட்டால் ஒத்தி ஒத்திவைப்பு பிரேரணையாக கொண்டு வரவா?
கண்டிப்பாக நான் இந்த இடத்துல சொல்றது ஜனாதிபதிக்கு இல்ல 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 டிசிசி மீட்டிங்ல இதை
இதில் நீங்கள் கொண்டு என்ன பொதுமக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுங்கோ. ஏனென்றால் நீங்கள் கொண்டு வாரண்டா நீங்கள் கொண்டு வாங்க ஒத்து ஒத்திவைப்பு பிரேரணையாக நான் அதுக்கு நூறு வீதம் சப்போர்ட். இல்லை நான் தான் கொண்டு வர வேணுமெண்டா உங்களுடைய தலைவர்மாரோட கதைச்சு என்ன கதைக்க விடுங்கோ, நான் அதுக்குரிய மோஷனை போடுறேன்.
இல்ல இல்ல
அதை விட்டு சும்மா மக்களை ஏமாற்றக்கூடாது.
இல்ல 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 வந்து ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வரல.
பொய்யான தகவலை சொல்ற ஜனாதிபதிகிட்ட சொல்லி மாட்டேன் என்று சொன்னேன். அது அங்க நடைபெறவே இல்லை.
வீடியோ எடுத்து பார்க்கலாம்.
உண்மையாகவே இது வந்து அந்த இடத்துல நாடு பிரிச்சு போன டிசிசி மீட்டிங்ல சரியோ.
நீங்கள் தாராளமாக வீடியோ எடுத்து பார்க்கலாம். D C C meeting வீடியோ எடுத்து பாருங்க.
அடுத்த நிமிஷம் அப்ப இது அரசியல் களம் இல்லை, இது பிரிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியம்.
இந்த மைக் மைக்கை கொண்டு
இது அரசியல் செய்கிற இடம் இல்லை. அடுத்த நகருக்கு போவோம்.
இல்லை, என்னுடைய
பிரதி இல்ல இல்ல இது பிரேரிக்கிறதுக்கு இது வந்து இந்த நிதியை வந்து இதுல வந்து இங்க உண்மையாகவே எடுக்கப்பட்ட முடிவு என்னென்றா இதுல ப்ராஜெக்ட்ல கொடுத்தது.
இல்லை ரஜிவன் விளங்கப்படுத்துங்க சார்.
ஆனா இந்த பிரதேச சபை என்று பிரிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியம். அதை அடுத்த கட்ட நகர்களுக்கு நகர்த்துவார்.
ரஜிவன் அந்த சொல்கிற விஷயத்தை
தலைவர் என்னுடைய கருத்தையும் கேட்டுட்டு இது வந்து பிரதேசத்துக்குரிய அபிவிருத்தி குழு கூட்டம்.
சரியோ? இதை ஒத்தி இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல
இந்த குழு இந்த குழுவிலே தான் இந்த பிரதேச மக்கள்கள் மக்கள் வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவருடைய கோரிக்கை வந்து இந்த பிரதேசத்தை இரண்டாக பிரிப்பதுதான்.
நாங்கள் ஏற்போம். இல்ல இல்ல ரெண்டா பிரிக்கிறதுக்கு நாங்க சம்மதம்.
எனவே நாங்கள் ஒரு அடிப்படை அடிப்படை
எனக்கு இதுக்கு முதல்ல என்ன என்ன மக்கள் வந்து கோரிக்கையை சகலதையும் இருக்காங்க. சம்பிரதாயமாக ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு மக்களால தீர்மானிக்கப்பட்டது.
நீங்கள் கொஞ்சம் சொல்லி சமாளிக்கிறேன்னு இல்லை.
இது இது சம்பந்தமா கதைச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு இதை கொண்டு போவோம். இதுல வந்து டிசிசில வந்து இந்த வேலை திட்டங்களை அப்ரூவல் பண்றதுக்கு இன்றைக்கு கூடினது. அடுத்த கட்டமா பிரிக்கிறதுக்கான ஒரு கமிட்டியோட போ பண்ணி அதுக்கான முன்னாயத்தத்தை செய்வார். இப்ப இது தேர்தல் வர்ற காலத்துல இதை கதைக்கிறது அழகில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த வேலை திட்டத்தை நிமித்தமா நாங்கள் பயணிப்போம்.
ஒரு நிமிஷம்
அதே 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 இன்னொரு
ஒரு நிமிஷம் என்னன்னு சொன்னா அது பிரிக்கிறது இப்போதைக்கு நீங்க சொல்ற மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு சாத்தியம் இல்லை. இல்ல இப்ப இங்க நிறைய எம்பி மாதிரி இருக்கிறோம், ஆனா பிரிக்கிறது ரெண்டாவது போலாம் பிறகு.
இல்லை அப்போ என்னண்டா சாவகச்சேரி பிரதேச சபையை ரெண்டா பிரிக்கணுமெண்டில்
பிரிக்கதான் வேணும். சரியோ, பிரிக்கதான் வேணும். அதை வந்து இதுல இதுல வந்து இன்றைக்கு இன்றைக்கு டிசிசி மீட்டிங் கூடினது உண்மையாகவே இந்த வேலை திட்டம் சம்பந்தமா கதைக்கிறது.
அதான் பிரிக்கிறது.
அந்த வேலை திட்டம் சம்பந்தமா கதைக்கலாம்.
இல்லை இல்லை என்னண்டா பொதுமக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்கக்கூடியது பிரதேச சபை ஒருங்கிணைப்பு கூட்டமே ஒழிய பாராளுமன்றம் அல்ல. இங்கே ஒரு விடயத்தை நீங்கள் மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுங்கோ. அடுத்த பாராளுமன்ற அமர்வுகளில் ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை உங்களால் வைக்க முடியுமா இயலாதா?
கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
சரி, அது பொதுமக்கள் உரிய வாக்குறுதியை
மக்கள்
இதுல அடுத்த
அமைப்போம்.
இல்லாதண்டா சொல்லுங்க, நான் வைக்கிறேன்.
அடுத்த இல்ல இல்ல நீங்க வைக்கலாம்.
இதை ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரது என்னுடைய பேரும் இருக்குது.
அடுத்த அடுத்த மீட்டிங்குக்கு ஓ
ஆனா இவர்கிட்ட ஒரு கோரிக்கை நான் கேட்கிறேன், நாங்கள் கொண்டு வைக்கிற ஹா ஹா ஹூவான் ஹத்தி பூக்களை கூவாட கூட அன்று நான் இதில் உங்களுக்கு கேட்கிறேன்
இந்த ஓ கண்டிப்பா
இல்லை இல்லை
சொன்னால் இது நாங்கள் சேர்ந்து தான் கொண்டு வரணும்.
எதிர்கட்சிகளுக்கு
இல்லை இல்லை நான் இப்போ கதைக்கிறது வந்து இதை நீங்கள் அந்த என்ன சொல்கிற சிறு சிறுபிள்ளைத்தனமான பதில்களை சொல்லாமல் மக்களுடைய கோரிக்கை இந்த சாவகச்சேரி பிரதேச சபை ரெண்டாக பிரிக்க வேணும்.
இல்ல இல்ல
அதற்குரிய அதற்குரிய தீர்மானங்கள் எடுக்கிறது பாராளுமன்றமே ஒழிய ஆக்ட் ஒழிய எங்களுடைய பிரதேசங்களில் ஒன்றுமே எடுக்க இயலாது. அதற்குரிய பிரேரணையை நான் கொண்டு வரவா நீங்கள் கொண்டு வாரீங்களா? அவ்வளோதான் கேட்குறேன்.
நாங்கள் கொண்டு வரோம்.
நீங்களே கொண்டு வரீங்க. ஆகவே மக்களுக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் கொண்டு வர என்று.
ஏனெண்டா சாவகச்சேரி
ஆனால் கொண்டு வர வராத பட்சத்தில் ரெண்டு மாதங்கள் கடந்தும் கொண்டு வராத பட்சத்தில் நான் கொண்டு வருவேன். நன்றி.
நன்றி கொண்டு வருவதற்கு நன்றி.